காலையில் கோபிச்செட்டிப்பாளையம் மார்க்கெட்டில் இருந்து கொண்டு வந்த காலிஃப்ளவர் தழை அப்படியே இருந்தது. இந்த மாதிரி மார்க்கெட்லேருந்து கொண்டு வர தழை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு போதுமானதாக இருக்கும். அப்படி தான் மிச்சம் இருந்த தலையை வந்து அப்படியே முயலுக்கெல்லாம் அப்படியே கொடுத்துட்டு நம்ம தலை கொண்டாந்து போடுறது பார்த்தோன்னே எல்லாம் பக்கத்தில் வான்கோழிங்க, வாத்துங்க, முயலுங்க எல்லாமே ஒடியாந்துருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்துக்கிட்டு அப்படியே அந்த சாப்பிட்ற அழகு இதெல்லாம் கொஞ்ச நேரம் ரசிக்கிறது. சரின்னு சொல்லிட்டு வாத்து இருக்கனால வந்து நம்ம வந்து என்னென்னா அந்த தண்ணியெலாம் வந்து அடிக்கடி வந்து மாற்றி வைக்கணும். ஏன்னா அது வாத்து வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அரிசியெல்லாம் சாப்பிட்றப்ப வந்து அரிசி ஒரு ரூபா எடுத்துக்கிட்டு திருப்பி வந்து தண்ணியில் கொஞ்சம் மூக்கை நனைச்சிட்டு அப்படி தான் சாப்பிடும். அதோட பழக்கம் அப்படி. அதனால் அது தினமும் வந்து தண்ணி மாற்றி வைக்கணும். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன ஆச்சோ தெரில, வான்கோழி வந்து இன்றைக்கி வந்து ரெக்கையை விரிச்சிட்டு அப்படியே அந்த பெண் வான்கோழியை சுற்றி சுற்றி அப்படியே வந்தான். ஒரு நடனமே ஆடினான் அந்த இடத்த சுற்றிலும். அவன் பின்னாடியே சுற்றி சுற்றி இன்றைக்கி பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வாத்தை வந்து சுற்றி சுற்றி வர்றது வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. சரின்னு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு அப்புறம் தான் அந்த இந்த முயல்கிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம அன்பாக வெளிப்படுத்துறது. முயல் அங்கங்கேயும் ஓடி ஆடி விளையாடிட்டு இருப்பான். சரின்னு சொல்லிட்டு அவன் அப்படி தான் பார்க்குறப்ப முயலுக்கு வந்து சாப்பிட்டு இருக்கிறப்ப வந்து அவனை அப்படியே கொஞ்சம் தடவி கொடுக்குறது, நம்ம கையால் வந்து தீவனம் கொடுக்கறது, இந்த பறவைகள் முயலெல்லாம் பண்ணுற சேட்டைகள்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே ரசிக்கிறது. அப்படி தான் இன்றைக்கி வந்து இந்த முயல் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஒரு திட்டு மேலே ஓடி ஆடி அங்கே அப்படியே விளையாடிட்டு இருந்தான். நான் என்ன பண்ணேன்னா அந்த முயலை தூக்கி ஒரு குழந்தையாட்டம் வந்து அந்த முயலை தூக்கி ஒரு மடியில் வச்சு அப்படியே கொஞ்சிறது. அப்புறம் அதுக்கே வந்து நம்ம வந்து இந்த தலையெல்லாம் நம்ம கையால் கொடுக்கறது. அப்படி தான் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு டைம் ஆச்சுன்ட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டேன்.